World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்தபடியாக நமது குமரகுரு ஜோதிட சங்கத்தின் உறுப்பினர் திரு பொன்னுசாமி அவர்கள் உரையாற்ற உள்ளார்கள். அவர் உரையாற்ற எடுத்துக்கொண்ட தலைப்பு பாதகாதிபதி மற்றும் காரகர் இணைந்து நடத்தும் நிகழ்வுகள் என்ற தலைப்பில் உரையாற்றுகிறார்.
வாழ்க வையகம், வளர்க ஜோதிடம். கற்போம் கற்பிப்போம் என்ற உயரிய சிந்தனையை மையமாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கும் குருவின் குரு குமரகுரு குருகுல ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் 12ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு மாபெரும் தலைமையேற்று நம்மை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் முருகப்பெருமானை வணங்கி, இந்த மண்ணுலகை விட்டு மறைந்து விண்ணுலகம் சென்றாலும் இந்த ஜோதிட உலகில் நம்மளை என்னாலும் ஆசீர்வதித்து கொண்டிருக்கும் ஜோதிட சாம்ராட் மதிப்பிற்குரிய ஐயா சிங்களானந்தபுரம் திரு அருணாச்சலம் ஐயா அவர்களின் பாதம் பணிந்து வணங்கியும், தான் பயின்ற ஜோதிட சுருதிகளை, ஜோதிட கலையை, ஜோதிட ஞானத்தை, தனது பல வருட ஜோதிட அனுபவ விதிகளை எளிய முறையில் தொகுத்து எவ்வித பிரதிபலனும் பாராமல் ஒரு கொடையாக நமக்கெல்லாம் என்னாலும் வழங்கி கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் தனது சிஷ்யர்கள் ஒரு திறன்பட ஜோதிடராக வலம் வர வேண்டும் என்ற கொள்கையோடு அரும்பாடுபட்டு நம்மை எல்லாம் அழைத்து சென்று கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய நமது குருநாதர் SP Somasundaram அன்னார் அவர்களை என் சிரம் தாழ்த்தி வணங்குகிறேன். மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக அழைக்கப்பட்டிருக்கும் ஜோதிட குருமார்களுக்கும் நமது ஜோதிட மாணவர்களுக்கும் வணக்கம் தெரிவித்து எனது சிற்றுரையை தொடங்குகிறேன். பொதுவாக இன்றைய ஜோதிட உலகில் ஜோதிடர்களும் ஜோதிட குருமார்களும் பலன் உரைப்பதில் பல்வேறு முறைகளை கையாளுகின்றனர். இதில் ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட முறையின் மூலம் பிரபல ஜோதிடர்களாக, VIP ஜோதிடர்களாக தொலைக்காட்சியிலும் யூடியூப் எனும் இணையதளத்திலும் வலம் வந்து ஜோதிட கருத்துக்களை கூறி வர்றாங்க. இது போற்றுதலுக்குரிய வரவேற்க வேண்டிய விஷயம். என்றாலும் கூட பெரும்பாலான ஜோதிடர்கள் மூல நூல்கள் ஆதாரத்துடனோ ஜோதிட சுருதிகள் ஆதாரத்துடனோ அல்லது சம்பவம் நடந்த உதாரண ஜாதகத்துடன் கூட ஜோதிட விதிகளை கூறுவதில்லை. ஆக ஜோதிடம் பயிலும் நம்மை போன்ற மாணவர்கள் ஜோதிடம் பயில ஏதுவாக ஜோதிட குருமார்கள் ஆதாரத்துடன் சம்பவம் நடந்த உதாரண ஜாதகத்துடன் விளக்க வேண்டும் என்று எனது பணிவான வேண்டுகோளை இந்த நேரத்தில் வைத்து கொண்டு கொள்கிறேன். ஆனால் நமது குருநாதர் தான் கூறும் ஒவ்வொரு ஜோதிட விதிகளுக்கும் நூல் ஆதாரம் சாட்சியாக, ஜோதிட சுருதிகள் சாட்சியாக, உதாரண ஜாதகம் சாட்சியாக அழுத்தமான திருத்தமான கருத்துக்களுடன் என்றென்றும் காலத்தால் அழியாத அழிக்க முடியாத கருத்துக்களை கூறும் ஒரே ஒரு குருநாதர் இருக்கிறார் என்றால் அது நமது குருநாதர் SP Somasundaram அன்னார் அவர்களே என்று சொன்னால் அது மிகையல்ல. அவர்கள் வழியே நான் பேச வந்திருக்கும் தலைப்பு பாதகாதிபதியின் சாதக பாதக அம்சங்கள். நாம் கையாளும் பாரம்பரிய ஜோதிட முறையில் பலன் உரைக்க ஜோதிடத்தில் என்றும் மாறாத அடிப்படை ஜோதிட அரிச்சுவடி பாடமாக ஒரு பாவகாதிபதியும் அந்த பாவக காரகாதிபதியும் பலம் பெற்று நல்ல இடங்களில் கேந்திர கோணங்களில் அமர்ந்து சுபர்கள் தொடர்பு பெற்றால் அந்த பாவக காரக பலன்கள் விருத்தியடையும். மாறாக ஒரு பாவகாதிபதியும் அந்த பாவக காரகாதிபதியும் பலவீனம் பெற்று மறைவு ஸ்தானங்களில் அமர்ந்து பாவர்கள் தொடர்பும் பெற்றுவிட்டால் அந்த பாவக காரக பலன்கள் நசிவடையும் என்பது அனைவரும் அறிந்த அரிச்சுவடி பாடம். ஆனால் இதில் ஒரு ஸ்தானாதிபதி, அந்த ஒரு பாவகாதிபதி ஒரு பாதகாதிபதியாகவே வந்துருச்சுன்னா அது சொல்லக்கூடிய பலன்களில் மாறுபாடு வரத்தான் செய்யுது. அப்படி அதை பற்றி பார்ப்போம். பாதகாதிபதியை பற்றி சொன்ன ஒரே ஒரு பழம்பெரு ஜோதிட நூல் புலிப்பாணி ஜோதிடம் 300 என்ற மூல நூலில் 52வது பாடலாக சூடப்பா சரராசியில் செனித்த பேருக்கு சுகமில்லை லாபாதிபதியாலே, சூடப்பா சரராசி செனித்த பேருக்கு சுகமில்லை லாபாதிபதியாலே, ஆடப்பா அகம் பொருளும் நிலமும் சேதம் அப்பனே அரசினிட தோஷம் உண்டாம், தேடப்பா திரவியமும் அளித்தாரானால் தேடப்பா திரவியமும் அளித்தாரானால் திட்டமான அரிட்டமடா, தேடமாட்டான் வீடப்பா கோணத்தில் இருக்க நன்று, விளம்பினேன் புலிப்பாணி வினையப்பாரே அப்படின்னு. இதோட பாடலோட விளக்கம் என்னன்னா, சூடப்பா சரராசியில் செனித்த பேருக்கு, அதாவது சரலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சுகமில்லை லாபாதிபதியாலே, அதாவது 11ஆம் அதிபதிங்கிற பாதகாதிபதியால் நன்மை இல்லை அப்படின்னு சொல்லி பாடல் சொல்லுது. என்னென்ன நன்மை இல்லை அப்படின்னா, ஆடப்பா அகம், அகம்னா வீடு, பொருளும், பொருளும்னா செல்வம், நிலம் சேதம், நிலமும் சேதமாயிரும், அப்பனே அரசினிட தோஷம் உண்டாம், அரசு பக்கம் வந்துடும், கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து அப்படின்னு அரசு பக்கம் வந்துடும். தேடப்பா ஒருவேளை செல்வம் அதிகமாக கொடுத்துருச்சுன்னா திரவியம் அளித்தாரானால் அரிட்டமடா, அவனுக்கு வந்து ஒரு ஆயுள் கொண்ட அரிட்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நடக்காமல் இருக்கணும்னா வீடப்பா கோணத்தில் இருக்க நன்று, அவர் திரிகோணத்தில் இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லி ஜோதிட பாடல், அதாவது புலிப்பாணி 300 அப்படிங்கிற பழம்பெரும் நூலில் சொல்லியிருக்குது. இதையே நம்ம குருநாதர் இந்த கருத்தை மேலும் மெருகேற்றும் விதமாக ஜோதிட முத்துக்கள் 32 பாகம் 2 சொல்கிறாரு. வாழ வைக்கும் வலுவிழந்த கிரகங்கள் என்ற தலைப்பில் சர லக்னத்துக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய 11ஆம் அதிபதி 11க்கு 11, அதாவது 9ல் அமர்ந்தாலும் அவரை 9ஆம் அதிபதி வலுப்பெற்று பார்த்தாலும் 11 + 9 பரிவர்த்தனை பெற்றாலும் பாதகாதிபதியால் வரும் தீய பலன்கள் யாவும் நன்மை தரும் பலன்களாக மாறுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இதுவே ஸ்திரராசிக்கு வந்து பார்த்தோம்னா, பாரப்பா ஸ்திரராசியில் செனித்த பேருக்கு, பாரப்பா ஸ்திரராசியில் செனித்த பேருக்கு பாங்கான பாக்கியாதிபதியும் ஆகா கூரப்பா கோணத்தில் மேவினாலும் கொற்றவனே பலனளிப்பான் அரசன் லாபம், அரசன் லாபம். வீரப்பா மற்றவிடந்தனிலே நிற்க வெகு பயமாய் பலனில்லை வினையில் துன்பம், சீரப்பா போகருடைய கடாட்சத்தாலே சிறப்பாக புலிப்பாணி செப்பினேனே என்ற அந்த அற்புத பாடல் அமைஞ்சிருக்குது. இதுக்கு விளக்கம் என்னன்னா, பாரப்பா ஸ்திர ரகணத்தில் பிறந்து இருந்தால் அந்த பாக்கியாதிபதி நல்லது செய்யாது.
அது கோணத்தில் இருந்தால் நல்லது பண்ணும். அதுக்காக 9லேயே பாதகாதிபதி வந்து ஆட்சி பெற்று தனித்து ஆட்சி பெற்று கூடாது, மற்ற கோணத்தில் அமர்ந்து கோணாதிபதி தொடர்பு வரணும் அப்படின்னு சொல்லி பாடலோடைய விளக்கம் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த கருத்தையும் மேலும் மெருகேற்று விதமாக சூட்சம விதியாக நம்ம குருநாதர் என்ன சொல்கிறாரு, ஜோதிட முத்துக்கள் புக்கில் ஸ்திர லக்னங்களுக்கு பாதகாதிபதியாக வரும் 9ஆம் அதிபதி 9க்கு 9ல், அதாவது 5ஆம் இடத்தில் அமர்ந்தாலும் அவரை 5ஆம் அதிபதி வலுப்பெற்று பார்த்தாலும் 5 9ஆம் அதிபதிகள் ஒன்றுக்கொன்று பரிவர்த்தனை பெற்றாலும் நல்ல பலன்கள் நடைபெறும் என்று அழுத்தமாக கூறியிருக்கார். அப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உபயராசிக்கு செப்புவாய் உதயத்தில் ஜனித்த பேருக்கு, செப்புவாய் உதயத்தில் ஜனித்த பேருக்கு சிறந்ததொரு சப்தமனும் ஆகாதப்பா, ஒப்புவாய் உலகத்தில் அவதிமெத்த, ஒப்புவாய் உலகத்தில் அவதிமெத்த வாழ்வினையை தடுப்பாடும் உலகில் உண்டோ, தப்புவாய் திடல் நாசம் தனமும் நாசம் தார்வேந்தர் பகையும் உண்டு, தேகதும்பம் இப்புவியில் போகருடைய கடாச்சத்தாலே இடமறிந்து இயம்புவாய். இப்போ இதோட விளக்கம் அப்படின்னா, அதாவது உபய ராசி உபய லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய அந்த பாதகாதிபதி ஆகாது, கெடுதல் தான் பண்ணும், அவதி மெத்த அதாவது துன்பம் அதிகமாக கொடுக்கும், திடல் நாசம் சொத்தெல்லாம் நாசமாகும், தனமும் நாசமாகும், தார்வேந்தர் பகையும் உண்டு, அரசு பகை பஞ்சாயத்து வரும் அப்படின்னு சொல்லி தேக துன்பமும் ஆகும், அதாவது உடம்புக்கு துன்பம் அளிக்கும் அப்படின்னு பாடலில் புலிப்பாணி 300 அப்படிங்கிற பாடலில் நமக்கு எல்லாம் தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. இதுக்கு நம்ம குருநாதரும் அதே ஜோதிட முத்துக்களில் வந்து உபய லக்கணத்திற்கு பாதகாதிபதியாக வரும் 7ஆம் அதிபதி லக்னத்தில் அமர்ந்தாலும் லக்னாதிபதி வலுப்பெற்று லக்னத்தை பார்த்துருச்சுன்னா அல்லது லக்னாதிபதியோட அந்த 7ஆம் அதிபதி பாதகாதிபதி பரிவர்த்தனை ஆயிருச்சுன்னா பாதகாதிபதியின் தீய பலன்கள் யாவும் யோக பலன்களாக மாறும் அப்படின்னு ஆணித்தரமாக சொல்கிறாரு. மேலும் சூட்சும விதியை சொல்கிறாரு. பாதகஸ்தானம் ஒளியிழந்த வீடு, பாதகஸ்தானம் ஒளியிழந்த வீடு, பாதகாதிபதி கிரகம் ஒளியிழந்த கிரகம். எனவே ஒளியிழந்த வீட்டில் ஒரு கிரகம் அமரும் போது அமர்ந்த கிரகத்தின் காரக தன்மைகள் பலம் இழந்து விடுகின்றன. ஒளியிழந்த வீட்டில் ஒரு கிரகம் அமரும் போது அமர்ந்த கிரகத்தின் காரகத்தன்மைகள் பலம் இழந்து விடுகின்றன. ஒளியிழந்த கிரகம் அமரும் வீட்டின் பாவக காரக பலன்கள் அனைத்தும் பலவீனம் அடைந்து விடுகிறது அப்படின்னு தன்னுடைய அனுபவ கருத்தை கூறி கடைசியாக இறுதியாக சொல்கிறாரு, முக்கியமாக பாதகாதிபதி நீசம் அஸ்தங்கம் வக்கிரம் பெற்று மறைவு ஸ்தானங்களில் வலுவிழந்தால் மட்டுமே ஜாதகனை வாழ வைக்கும் வளர வைக்கும் கிரகங்களாக மாறி நன்மையை தரும் அப்படின்னு சொல்கிறார். அந்த சூட்சும விதியில் கடைசி பாயிண்ட்டு, முக்கியமாக பாதகாதிபதி நீசம் அஸ்தங்கம் வக்கிரம் அடைந்து மறைவு ஸ்தானங்களில் வலுவிழுந்தால் மட்டுமே ஜாதகனை வாழ வைக்கும் வளர வைக்கும் அப்படின்னு வந்து முடிக்கிறாரு. அப்போ நம்ம ஜோதிட பாடல்கள் மூலியமா அந்த சாராம்சம் வந்து என்ன சொல்லுது, பாதகாதிபதி தீமையை செய்யும் அப்படின்னு நம்ம குருநாதர் சூட்சும விதிகள் மூலியமா பாதகாதிபதி எங்கெங்கே இருந்தால் நன்மையான பலன் நடக்கும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லியிருக்காரு. அப்போ ஜோதிட சுருதியின் சாராம்சம் மாறாமல், நமது குருநாதர் அவர்களோட சூட்சும விதியின் சாராம்சம் மாறாமல் இதை மேலும் வலுப்படுத்தும் விதமாக பாதகாதிபதியையும் காரகரையும் இணைத்து அதனால் ஏற்படும் பலாபலன்களில் மாற்றங்களை ஆய்வு செய்வோம். இதில் தற்போது உபயலக்கணக்காரங்களுக்கு மட்டும் பாதகாதிபதியாக வரும் ஏழாம் அதிபதி களத்திரக்காரகன் சுக்கிரன் பலம் பலவீனத்தை பொறுத்து பலன்களை ஏற்படக்கூடிய மாற்றத்தை பார்ப்போம். இப்போ இந்த போர்டில் போட்டிருக்கிறது உபய லக்னம், அதாவது கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு கன்னி லக்னம், லக்னத்திலேயே புதன் பகவான் ஆட்சி பெற்றிருக்காரு, கூட கேது பகவான் இருக்காரு. இரண்டாம் இடமான துலாமில் சுக்கிர பகவான், 3ல் வந்து சனி பகவான், நாலாம் இடமான தனுசுல செவ்வாய் சந்திரன், ஆறாம் இடத்துல குரு பகவான், 7ல் ராகு, 12ல் சூரியன். இப்போ இந்த ஜாதகத்தை மேலோட்டமாக பார்த்தோம்னா, இந்த ஜாதகத்தை இப்போ மேலோட்டமாக பார்த்தோம்னா 7ல் பாவர், ஏழாம் அதிபதி மறைவு. அப்போது இப்போ கூட்டாளியை குறிக்க ஓகே ஹலோ, இப்போ இந்த உபய லக்கணமான கன்னி லக்கணத்துக்கு லக்னாதிபதி புதன் ஆட்சி பெற்று கூட கேது சேர்ந்திருக்காரு. இரண்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்காரு. மூணாம் இடத்துல சனி பகவான், நாலாம் இடமான தனுசுல செவ்வாய் சந்திரன், ஆறாம் இடமான கும்பத்தில் குரு பகவான், 7ல் ராகு. இப்போ இந்த கூட்டாளி ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய, நண்பர் ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில், மனைவி ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் பாவர் இருந்து அந்த ஏழாம் அதிபதியான குரு மறைஞ்சு வக்கரமாய் பலவீனமாயிருக்காரு. இப்போ இந்த ஜாதகத்தை மேலோட்டமாக பார்த்தோம்னா நல்ல நட்பு அமையாது, நல்ல கூட்டாளி அமையாது, நல்ல மனைவி அமையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த ஜாதகர் வந்து அடைஞ்ச பலன் வேறு.
ஒரு நல்ல கூட்டாளி அமைஞ்சு, நல்ல நண்பர் அமைஞ்சு, அது மூலியமா கூட்டு சேர்ந்து படிப்படியாக தொழிலில் முன்னேறி பெரிய அளவுக்கு இன்றைக்கி வந்துட்டார். தனியாக பண்ணக்கூடிய அளவுக்கு தொழில் மூலிமா கோடீஸ்வரர் ஆகக்கூடிய அளவுக்கு வந்துட்டார். அது இல்லாமல் மனைவி வந்ததுக்கப்புறமும் வந்து அதிகப்படியான யோகத்தை அனுபவிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. மனைவி அப்படிங்கிறது வந்து வந்து பார்த்திங்கன்னா அழகான அன்புள்ள மனைவியாக அமைஞ்சிருக்காங்க. ப்ளஸ் வந்து கணவனையும் கணவன் வழி வர்க்கத்தையும், அதாவது கணவன் வழி அம்மாவையும் மதிக்கக்கூடிய கூட்டு குடும்பம் இருக்கக்கூடிய கற்பு நெறி தவறாத பொண்ணாவும் அமைஞ்சிருக்காங்க. இப்போ நம்ம வந்து குருநாதர் சொன்ன பிரகாரம் வந்து இந்த உபயலக்கணத்திற்கு பாதகாதிபதியான குரு பகவான் லக்னத்துக்கு 6, 8, 12, அதாவது இங்கே 6ல் வக்கரம் அடைஞ்சு மறைஞ்சு இருக்கார். அப்போ மறைஞ்சிருக்கிறனால நல்ல பலன் தான் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு அது மாதிரி இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ அதாவது வந்து பாதகாதிபதியாக வரும் 7ஆம் அதிபதி பலவீனமடைந்து 6இல் மறைந்து வக்கரம் பெற்று மறைந்திருக்கும் பொழுது மனைவியை குறிக்கும் காரகர் லக்னத்திற்கு சுப ஆதிபத்தியம் பெற்று ஆட்சி பெற்று வலுவாக இருக்கிறதுனால வந்து அந்த மனைவி வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு பலனை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து. அப்போ உபயலக்கணத்திற்கு பாதகாதிபதி, அதாவது 7ஆம் அதிபதி பலவீனம் அடைஞ்சு அது மனைவியை குறிக்க ஸ்தானாதிபதி வந்து சுக்கிரன் வலுவாக இருக்கணும். அப்போ வந்து மனைவி வந்ததுக்கப்புறம் நல்ல மனைவி வந்து கண்டிப்பாக அமைவாங்க அப்படிங்கிறது இதிலிருந்து தெரியுது. அடுத்த விதி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 7ல் ராகு இருந்து 7ஆம் அதிபதி மறைஞ்சிருந்தாலும் நண்பரை குறிக்கும் கூட்டாளியை குறிக்கும் புதன்கிற கிரகம் ப்ளஸ் லக்னாதிபதியாகவே வந்து பலம் பெற்று இருக்கிறதுனாலையும் பாதகாதிபதியை வந்து இது பலவீனமாக இருக்கிறதுனாலையும் நண்பர்களால் நல்ல விஷயந்தான் நடந்திருக்குது, மென்மேலும் வந்து போயிருக்கார். அதனால் உபயலக்கணத்திற்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய 7ஆம் அதிபதி பலவீனம் பெற வேண்டும், அதற்குரிய காரகர் பலம் பெற வேண்டும் என்பதே இதிலிருந்து தெரியுது. இதுதான் அடிப்படை விதியா இதிலிருந்து தெரியுது. லக்னாதிபதியும் பலம் பெற்றால் கண்டிப்பாக அந்த பாதகாதிபதி பெரிய பாதிப்பை ஏற்படுத்துறதில்லை, லக்னாதிபதி பலம் பெற்றால் இன்னும் சிறப்பு தான் அப்படிங்கிறது இதிலிருந்து தெரியுது. அடுத்தது அதே மாதிரி வந்து ரெண்டாவது ஜாதகம் அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டோம்னா அதே உபயலக்கணம் 7ல் சுபர், 7ஆம் அதிபதிக்கு இருக்கிறவங்க குரு 4ல், அதாவது உபயலக்கணத்திற்கு 2ல் செவ்வாய் சனி பகவான், 3ல் கேது பகவான், 4ல் குரு பகவான், திரிகோணத்தில் சுக்கிரன்.
6ல் சூரியன் புதன், 7ல் சந்திரன். இப்போ இதே ஜாதகத்தை வந்து பாருங்க, 7ஆம் இடத்துல சுபர் இருக்குது, 7ஆம் அதிபதி 4 ஆட்சியாக இருக்குது. இப்போ இந்த ஜாதகத்தை மேலோட்டமாக பார்த்தோம்னா 7ல் சுபர் 7ஆம் அதிபதி 4ல் இருக்கிறதுனால நண்பர்களால் கூட்டாளியால் மனைவியால் நல்லதாக நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். ஆனால் நடந்த பலன் என்ன அப்படின்னா, இவர் வந்து நண்பர்களால் வஞ்சிக்கப்பட்டார், நண்பர்களால் ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டை ஆக முடியல. அது இல்லாமல் மனைவி அப்படிங்கிறது வந்து வந்து பார்த்திங்கன்னா கணவனை மதிக்காத மனைவியாகவும், ப்ளஸ் வந்து வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து கணவன் வழி கணவரையும் கணவன் வழி உறவுகளை மதிக்கிறது இல்லை, ப்ளஸ் கற்பு நெறிய தவறிய பொண்ணாகவும் அமைஞ்சு போச்சு. எதுக்கு? அதான் பாதகாதிபதியாக வந்திருக்கக்கூடிய 7ஆம் அதிபதி பலம் பெற்று இப்போ காரகர் சுக்கிரன் என்னானாரு, சுப ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலும் இவர் இந்த லக்கணத்திற்கு அசுப ஆதிபத்தியம் பெற்ற செவ்வா அஷ்டமாதிபதி ப்ளஸ் செவ்வாயா வந்து அவரோட தொடர்பு வர்றதுனாலையும் ப்ளஸ் சனி பகவானும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கிறனாலையும் சுக்கிரன் வந்து 6 8 அதிபதிகளோட டச்சு வருது. அது சனி நீசம். அதனால் வந்து சுக்கிரன் சுப ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் பாவருடன் லக்கண பாவர் ப்ளஸ் இயற்கை பாவரம் சம்பந்தப்பட்டு சுக்கிர திசையும் நடக்கிறதுனால மனைவியினால் அவமானம் அப்படிங்கிறது வந்து போச்சு. ப்ளஸ் வந்து சந்திரனுக்கு அஷ்டமாதிபதியும் பெற்ற சுக்கிரன் செவ்வாய் சனி டச்சு வர்றதுனாலையும் மனைவியால் அவமானம் ஆயிருச்சு. அப்போது இந்த லக்கணத்திற்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய 7ஆம் அதிபதி வலுத்து அதற்குரிய காரகர் மனைவிக்குரிய காரகர் பாவருடன் சேர்ந்ததுனால மனைவியினால் துன்பந்தான் ஏற்பட்டுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நட்ப கூட்டாளியை குறிக்கக்கூடிய புதன் பகவான் 6ல் மறைஞ்சு அம்சத்தில் புதன் நீசமாகறார். அப்போது நண்பரை குறிக்கக்கூடிய கூட்டாளியை குறிக்கக்கூடிய கிரகம் பலவீனமானதுனால ப்ளஸ் லக்னாதிபதியும் பலவீனமானதுனால நண்பர்களால் எந்த ஒரு யூசேஜும் இல்லை. அப்போ இந்த ரெண்டு ஜாதகத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னாவே விளக்கம் வந்து தெரியும். அப்போது உபயலக்கணத்திற்கு மட்டும் 7ஆம் அதிபதி பலவீனம் அடையணும், அது குறிக்கக்கூடிய காரகர் சுப ஆதிபத்தியம் பெற்று வலுக்கணும், அது மிகப்பெரிய யோக பலனை கொடுக்கும். அதே இந்த உபயலக்கணத்திற்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய 7ஆம் அதிபதி வலுத்து காரக சுக்கிரன் கெட்டுச்சுன்னா கண்டிப்பாக மனைவியினால் ஒரு பெரும் துன்பம் தான் ஏற்படும் அப்படிங்கிறது தெரியுது. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இந்த ஏழாம் அதிபதி பாதகாதிபதி சுக்கிரன் சாரத்தில் பாக்கியாதிபதி சாரத்தில் இருக்கிறனால அந்த ஜாதகர் வந்து சகிப்பு மனப்பான்மையோடு ஏற்றுக்கிட்டு மனைவியோட ஒரு சின்ன தற்காலிக பிரிவு மட்டும் ஏற்பட்டு மறுபடியும் இப்போ வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குது. சகிப்பு புதன் பகவான் கெட்டு போயிருக்கனால சகிப்பு மனப்பான்மையோட அவர் லைஃப் வந்து ஓட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறார். அப்போ உபய லக்கணத்திற்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய பாதகாதிபதி பலவீனம் பெற வேண்டும். நீசமோ வக்கரமோ அஸ்தங்கமோ பெற்று அதற்குரிய காரகர் சுப ஆதிபத்தியம் பெற்று வலுக்கணும். வலுத்தா நல்லபடியான பலனை செய்யும். பாதகாதிபதி வலுத்து காரகர் சுக்கிரன் பலவீனமாக இருந்ததுன்னா அல்லது அசுபர் தொடர்பு பாவர்கள் தொடர்பு பெற்றிருந்ததுன்னா கண்டிப்பாக அது அந்த ஏழாம் அதிபதியால் நட்பால் கூட்டால் மனைவியால் பலவீனம் அடையும் அப்படிங்கிறது வந்து தெரியுது. இதே மாதிரி இன்னொரு ஜாதகம் இதில் பார்க்கலாம். இன்னொரு ஜாதகம்.
Hello hello.
Hello, இப்போ அதே மாதிரி உதாரண ஜாதகம் 3ல் அதே உபயலக்கணம், அதாவது தனுசு லக்னம், லக்னத்தில் வந்து சுக்கிர பகவான், மூணாம் இடத்துல வந்து கும்பத்தில் சூரியன் செவ்வாய் புதன் கேது, எட்டாம் இடமான கடகத்தில் குரு பகவான் உச்சம், அடுத்தது ஒன்பதாம் இடமான சிம்மத்தில் சனி பகவான் ப்ளஸ் ராகு பகவான், 12ல் சந்திர பகவான். இப்போ அதே உபயலக்கணம். இப்போ இந்த ஜாதகர் வந்து 3 திருமணம் இதுவரையில் பண்ணியிருக்காரு. ஆனால் 3மே நிலைக்கல. ஒருத்தன் பண்ண ஒருத்தராக வந்து டைவர்ஸ் ஆயிருச்சு. 3 திருமணம் பண்ணி 3ம் நிலைக்கவே இல்லை. அப்போ இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பாதகாதிபதியாக வரக்கூடிய புத பகவான் 3ல் மறைஞ்சும் பலவீனமாயும் காரகர் சுக்கிரன் லக்கணத்துக்கு ராசிக்கும் அசுபாதிபத்தியம் பெற்றிருக்கார். லக்கணத்துக்கு 6ஆம் அதிபதி, ராசிக்கு 12 7 குறையவராக வந்திருக்கிறதுனால அசுப ஆதிபத்தியம் பெற்று அவரு பலவீனமாக இருக்கார். அதாவது வந்து லக்னத்தில் அமர்ந்தாலும் அவர் ஜென்ம சத்துரு வீட்டில் இருக்கார். ப்ளஸ் சுக்கிரன் நின்ற வீட்டு அதிபதி மறைஞ்சிருக்காரு, ப்ளஸ் வக்கரமாக இருக்கார். அதனால் இங்கே சுக்கிர பகவான் அசுப ஆதிபத்தியம் பெற்று பலவீனத்தை குறிக்கிறார். அப்போ பாதகாதிபதியாக வரக்கூடிய கிரகம் பலவீனம் அடைஞ்சாலும் காரகர் வந்து அசுப ஆதிபத்தியம் பெற்று பலவீனம் ஆயிடுச்சுன்னா அது மிக மிக தீய பலனை தான் கொடுக்குது. அதாவது இதில் வந்து எடுத்துக்கிட்டோம்னா பாதகாதிபதியாக வரும் ஸ்தானாதிபதி பலவீனம் பெற்று காரகர் சுக்கிரன் லக்ன ராசிக்கு அசுப ஆதிபத்தியம் பெற்றவராகவும் அமைந்து பலவீனம் பெற்றால் அந்த ஸ்தானாதிபதியால் அவர் குறிக்கும் காரகத்தால் என்னாலும் நிம்மதி இல்லை அப்படிங்கிறது தெளிவாகுது. முக்கியமாக உபய லக்னத்திற்கு பாதகாதிபதியாக வரும் ஸ்தானாதிபதி பலவீனமானாலும் பலம் பெற்றாலும் அந்த பாவகத்தின் விருத்திக்கு பாவக கிரகக்காரகரே முழு பொறுப்பு ஏற்கிறார். மேலும் லக்னாதிபதியும் பலம் பெற்றுவிட்டால் மேற்கூறிய பலன் உறுதியும் நடக்கும் அப்படிங்கிறது தெரியுது. உபய லக்கணத்திற்கு பாதகாதிபதி பலவீனமானாலும் பலமே ஆனாலும் அதற்குரிய காரகரே முழு பொறுப்பு ஏற்கிறார் அப்படிங்கிறது தெரியுது. லக்னாதிபதி பலம் பெற்றால் பாதகாதிபதியால் கிடைக்கக்கூடிய தீமையா பலன்கள் கிடைக்காது அப்படிங்கிறத சொல்லி இந்த குருகுல ஜோதிட ஆராய்ச்சி மையத்தோட பயிற்சி பற்றையில் பயிலும் நமது ஜோதிட மாணவர்கள் அனைவரும் பாரம்பரிய ஜோதிட முறையில் ஜோதிட சுருதிகள் ஆதாரத்துடனும் நூல் ஆதாரத்துடனும் சம்பவம் நடந்த உதாரண ஜாதகத்துடனும் ஜோதிட பலன்கள் உரைப்போம் என்று சபதம் ஏற்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாதகாதிபதியையும் காரகரையும் இணைத்து அருமையாக உரையாற்றிய நமது சங்க உறுப்பினர் பொன்னுசாமி அவர்களுக்கு நமது சங்கத்தின் சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். அவருக்கு உங்களது பலத்த கரகோஷத்தை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.